இங்க நம்ம ஹீரோக்கு செகண்ட் மேரேஜ் ஆக போது ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடந்ததை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா நம்ம ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஐடி கம்பெனில டீ ஷாப் வைக்கிறதா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறான். கல்யாணம்னு பண்ணா இந்த பொண்ணை தான் பண்ணணும்னு நினைக்கிறான். இந்த பொண்ணை பார்த்ததும் டீ ஷாப் வச்சா இந்த ஐடி கம்பெனில தான் வைக்கணும்னு முடிவு பண்றான். ஆனா இவனுக்கு எந்த பேங்க்லயும் லோன் தராதனால ஒரு பெரிய ரவுடிட்ட போய் இருபது லட்சம் வட்டிக்கு வாங்கி அந்த ஐடி கம்பெனிலேயே டீ ஷாப் வைக்கிறான். அந்த பொண்ணு டீ குடிக்க வரும்போதுனா இவன் மாஸ்க போட்டுக்கிட்டே பேசுறான். பார்த்தா அடுத்த நாளே இந்த கம்பெனில இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதுலயும் இவன் கலந்துகிட்டு அந்த பொண்ணுகிட்ட ரெசியூம் கொடுக்கற மாதிரி கொடுத்து அந்த பொண்ணு கிட்ட I love யூன்னு சொல்லிடுறான். அந்த பொண்ணு டீ ஷாப்புக்கு வரப்பனா இவன் மாஸ்க போட்டுக்கிட்டே பேசுறான். அந்த பொண்ணுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே இவன் செய்யறான். அதனால அந்த பொண்ணுக்கும் இவனை ரொம்ப பிடிச்சு போயிருது. ஒரு நாள் இவன் கிட்ட போன் பேசிட்டு இருக்கும் போது இவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறா. அதனால இவனும் டைரக்டா அந்த பொண்ணு கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி ப்ரொபோஸும் பண்ணிடுறான். அதனால அந்த பொண்ணுக்கும் இவனை ரொம்ப பிடிச்சு போய் ரெண்டு பேருமே லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஒரு வழியா கல்யாணமும் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுது. டைவர்ஸ் ஆன ரெண்டு மாசத்திலேயே நான் கல்யாணம் பண்றேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். அப்ப அந்த கல்யாணத்துக்கு இவனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் வரா. அவளை பார்த்ததும் இவனுங்க எல்லாருமே பயந்து ஒதுங்குறானுங்க.